நேற்று பிற்பகல் 3 மணியளவில் உடுத்துறை செந்தமிழ் முன்பள்ளியின் வருடாந்த விளையாட்டு நிகழ்வு முன்பள்ளி முகாமைத்துவ குழு தலைவர் திருமதி நீ சாலினி தேவி தலைமையில் முன்பள்ளி மைதானத்தில் ஆரம்பமானது. விருந்தினர்கள் மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டதுடன் விளையாட்டு நிகழ்வை பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட வடமராட்சி கிழக்கு கோட்டக்கல்வி பணிப்பாளர் ஸ்ரீ ராமச்சந்திரன் ஆரம்பித்து வைத்தார். முன்பள்ளி சிறார்களின் பழம் பொறுக்குதல், பூக்கத்தல், நீர் நிரப்புதல், தூண்டிலில் மீன்பிடித்தல், ஓட்டம் போன்ற விளையாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் சிறார்களுக்கு பரிசில்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன.
வணக்கம். செந்தமிழ் விளையாட்டு போட்டி வருகை தந்திருக்கும் வருக வருக. நன்றி.
வழங்கிய மாணவ செல்வங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து தமிழ் தாய்.
குறித்த நிகழ்வை செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த வடமராட்சி கிழக்கு சுயாதீன ஊடகவியலாளர் மரியசீலன் திலைக்ஸ் என்பவரின் உந்துருளியும் கடுமையாக சேதமாக்கப்பட்டன. அங்கு வந்த இனம் தெரியாத நபர்கள் குறித்த ஊடகவியலாளரின் உந்துருளியை கத்தி மற்றும் தடிகளால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதன் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடமராட்சி கிழக்கில் ஊடக சுதந்திரம் அச்சுறுத்தலுக்குள்ளாகின்றமை தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.